திருமதி.சுலோச்சனா அவர்கள் வந்து பேசுகிறாங்க. பன்னெண்டு லக்னங்களில் ராகு நின்ற பலன்கள் பற்றி பேச வராங்க. வாங்க சகோதரி, வந்து உங்களுடைய சிறப்பு கருத்துக்களை பரிமாறுங்க. வாங்க.
வாக்குண்டாம் நல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசன் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போதும் மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கொடி குங்குமம் தேயமென்று விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் வெளுத்துணையே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரு கருணை அருட்பெருஞ்சோதி. எங்கள் லலிதாம்பிகை தாயார் ஆய்வு சகோ திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் மாதாந்திர ஏழாவது மாதாந்திர கருத்தரங்கிற்கு வந்துள்ள அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்கள் அனைவருக்கும் வணங்கி என்னுடைய உரையை பேச ஆரம்பிக்கிறேன். நான் இன்று ராகுபகவான் பன்னிரண்டு லக்னத்தில் இருந்தால் என்ன பலன் என்னும் தலைப்பில் பேச இருக்கிறேன். அதாவது லக்னத்தில் ராகு இருந்தானா பிரம்மாண்டமாக சிந்தனையுடையவராக இருப்பார். எதை எடுத்தாலுமே பெருசாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பார். அவருக்கு சொந்தத்தில் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வீடு வந்து மெயின் ரோட்டில் இருப்பார். பெரிய வீடாக பங்களா மாதிரி கட்டி இப்போ எதா இருந்தாலும் பெருசாக இருக்கணும்னு தான் அவர் நினைப்பார். பூர்வீகத்தை விட்டு வெளியே இருப்பார். அப்போ ரெண்டாவது ஒரு காலகட்டத்தில் அவருக்கு மனக்குழப்பம் இருக்குது. லக்னத்தில் ராகு இருக்கிறனால கொஞ்சம் மனக்குழப்பங்களெல்லாம் இருக்குது. இல்லை குழந்தைகளை வந்து பிரிஞ்சு இருப்பாங்க, இல்லது குழந்தைகள் வந்து அவருக்கு பிறக்கிறதுக்கு தாமதமாக இருக்குது. ரெண்டாவது இவருக்கு வந்து ஒரு கண்டத்திலிருந்து தப்பிப்பார். அப்புறம் தலை சார்ந்த பயம் வந்து இவருக்கு இருக்குது. அப்போ ஜாதகத்தில் வந்து இவருக்கு உடம்புல வந்து ஏதாவது ஜாதகருக்கு ஏதாவது உடம்புல வந்து ஒரு தழும்பு இருக்க வாய்ப்பு இருக்குது. தோல்வியாதி இருக்குது. பெண் குழந்தைகள் இவருக்கு இருக்குது. ஒன்று காதல் திருமணம் நட நடக்க அல்லது ரெண்டாவது திருமணத்துக்கு நடக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் குடும்பத்தில் வந்து அவருக்கு மனக்குழப்பம் பிரச்சனைகள்லாம் இருக்குது. திருமணத்துக்கு பிறகுதான் அவருக்கு வந்து ஒரு முன்னேற்றம் கிடைக்கி. தீய பழக்கத்துக்கு அடிமையாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் யாருக்கிட்டையாவது ஏதாவது கொடுத்து ஏமாறுறதுக்கு வய வசதி இது இது வாய்ப்பு இருக்குது. அப்புறம் மனைவி வழியிலையுமே யாருக்காவது மனக்குழப்பம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் கால் வலி மூட்டு வலியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லக்னத்தில் ராகும் இருக்கும்போது நிமித்தம் சகுனமெல்லாம் பார்ப்பாங்க. அவங்களுக்கு தொழில் வந்து படம் எடுக்கிற தொழிலாக இருக்குது. பாம்பு வந்து படம் எடுக்கிறனால தொழில் வந்து படம் எடுக்கிற தொழிலாக இருக்குது. எப்போ இப்போ வந்து ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது வந்து அவர் வந்து பேச்சு வந்து பிரம்மாண்டமாக பெருசாக பேசுவார். இல்லாததை அப்படியே இருக்கிற மாதிரி அவர் பேசுகிறது எல்லோரும் நம்புகிற மாதிரி இருக்குது. ஒரு முறை பூமி இது வாங்கும்போது ஏதாவது விரயம் பண்ணுவார், இல்லாட்டி ஏமாற்றம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றுக்கு மேற்பட்ட ரெண்டு தொழில் வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. விலை உயர்ந்த வாகனமெல்லாம் வாங்குவார். பெரிய அளவில் சொத்துக்கள் எல்லாம் இருக்குது. ஒரு முறை பொருளாதாரத்தில் ஏமாற்றம் அடைவார். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியூரில் இருப்பார். பூமி மன வாகனம் வந்து வாங்கிறதுக்கு வருமானம் வந்து அவருக்கு நிறையா கிடைக்கும். வெளியூரில் சொத்துக்கள் எல்லாம் இருக்குது. சொந்த வீட்டை விட்டு வாடகை வீட்டில் குடியிருப்பார். அவருக்கு பேச்சு வந்து வேகமாக இருக்குது. அப்புறம் தாயாருக்கு அல்லது தந்தையாருக்கு வந்து உடல்நிலை பாதிப்பு இருக்குது. ஒன்றா ஹார்ட்டு டிசீஸு அல்லது சளி தொல்லை அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் திருமணம் வந்து லேட்டாக தான் ஆகு, லேட்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் இவர் வந்து வட்டி தொழில், ஜவுளி, பிரிண்டிங்கு, ஜெராக்ஸு, எக்ஸ்ரே இந்த மாதிரி எல்லாம் தொழில் செஞ்சால் நல்லாயிருக்கு. பற்கள் வந்து அவருக்கு வரிசையாக இல்லாத இடகூடமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் தீய பழக்கத்திற்கு சே பாவிகள் தொடர்பு இருந்தானா தீய பழக்கங்கள் வந்து அவருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டாம் இடத்துல. மூணாம் இடத்துக்கு ராகு வந்தாருன்னா நல்லது கெட்டது ரெண்டுமே நடக்கு. இளைய சகோதரனால் வந்து இவர் வந்து கொஞ்சம் மௌனமாக இருக்கணும். இல்லாட்டி இளைய சகோதரருக்குமே இவருக்குமே கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் சிலருக்கு வந்து உடன்பிறப்பு, இளைய உடன்பிறப்பு இல்லாதையும் இருக்கலாம். இல்லை அப்படி இருந்தாலுமே அவருக்கு வந்து தீய பழக்கங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவருமே பூர்வீகத்தை விட்டு இடம் மாறுவார். பதினெட்டு வயசு வரைக்கும் மூ ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்புறம் ஜாதகர் வந்து பெரிய அளவில் திட்டங்கள்லாம் போடுவாங்க. அப்போ வந்து குறுக்கு வழியில் போகலாம் அப்படின்னு முயற்சியெல்லாம் பண்ணுவார். கமிஷன் ரெக்கார்டு இதிலெல்லாம் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா போலி சான்றிதழ் கையெழுத்தெல்லாம் கொடுத்து எதிலாவது ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவருக்கு காதல் திருமணம் அல்லது தடைவட்ட திருமணம் வந்து நடக்கு. இவருக்கு வர்ற கலத்தரம் வந்து ராகு கேதுக்குள்ளார அமைந்திருக்கு அல்லது ராகு திசை கேது திசை நடக்கிற மாதிரி கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனோ அமைவார்கள். அப்புறம் ஆபரணங்களை வந்து தொலைப்பாங்க, இல்லாட்டி ஏமாந்துருவாங்க, யார்கிட்டயாவது கொடுத்து ஏமாந்துருவாங்க. ஜாதகரின் குழந்தைக்கு வந்து தலை சார்ந்த வியாதி இருக்குது அல்லது கருச்சிதைவு ஏற்படுறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. தாய் மாமனுக்கு வந்து குழந்தை வந்து தாமதம், மன வாழ்க்கை வந்து பிரச்சனையாக இருக்குது. இது வந்து ஜாதகருக்கு ஒரு கண் பிரச்சனை இருக்குது. மூட்டு முழங்கால் வலியெல்லாம் இருக்குது. மனைவி வந்து ஆரோக்கிய குறைவாக இருப்பாங்க. மருத்துவ செலவெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் சொத்துல வந்து வில்லங்கம் இருக்குது, அல்லது அந்த சொத்து வந்து அனுபவிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜாதகருக்கு ஐம்பது வயதுக்கு மேலே தான் ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்குது, கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் உருவாகும். அப்போ ராகு வந்து நாலாம் இடத்துல இருக்கும்போது தாய் வழியில் பெண்களெல்லாம் இருப்பாங்க. தாயாருக்கு ஒரு கண்டா அல்லது மருத்துவ செலவு ஏதாவது இருக்குது. தாயாருமே பெரிய சிந்தனையுடையவர்களாக இருப்பாங்க. உறவில் வந்து திருமணம் செய்வாங்க, அல்லது வீட்டிற்கு பக்கத்திலேயே வந்து பெண் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ஊர் மாறி அல்லது அடிக்கடி வீடு மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் ரெண்டு விதமான தொழில் இருக்குது. வீடு, மனை, வாகனமெல்லாம் இருக்குது. சிலருக்கு வந்து இருதய பயம் வந்து இருக்குது. ஒரு முறை பூமி மனை வாங்கும்போது சங்கடம் இருக்குது. பெரிய வாகனம், பெரிய சொத்து, பெரிய பங்களா மாதிரி வீடு கட்டணுங்கிற ஆசை இவருக்கு இருக்குது. அப்புறம் இது வீட்டு மேலே இது மேலெல்லாம் கடன் வாங்குவார். அப்புறம் வேலை செஞ்சுட்டு ஒரு உயர்கல்வி வந்து மறுபடியும் படிப்பார். ஜாதகர் படிக்கும்போது வந்து சிறு தடை அல்லது ஆரோக்கிய குறைவு வந்து இருக்குது. மனதில் வந்து அதிருப்தி இருந்து கொண்டே அவருக்கு இருக்குது. பலருக்கு நல்ல உத்தியோகம் அதிக அல்லது அதிகமான உள்ள உத்தியோகம் உண்டு. வாகன வாகன விபத்து இருக்குது. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இவர்கள் வீட்டில் வந்து திருட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்கள் பேரில் வந்து சொத்துக்கள் வாங்குவாங்க மெயின் ரோட்டில் அல்லது தண்டவாளத்துக்கு பக்கத்தில். இந்த மாதிரி கண் நோய், கண் பார்வை சார்ந்த நோய் வந்து இவருக்கு வரும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கணும். அடுத்தது ராகு ஐந்தாம் வீட்டில் இருந்தானா பூர்வீகத்தை விட்டு கண்டிப்பாக இடம் மாறியே இருப்பார். இவர் வந்து இவர் வர்க்கங்களில் வந்து சாமி ஆடுறவங்க, பூஜை செய்கிறவங்க, கோயில் பூஜை செய்கிறவங்க, அந்த மாதிரி ஆட்கள் வந்து அவங்க பூ இதில் இருப்பாங்க. பெண்கள் வந்து தெய்வ வழிபாடு உண்டு. குலதெய்வ வழிபாடு இவங்களுக்கு இருக்குது. அப்புறம் சர்ப வழிபாடு, புத்துக்கண்ணுக்கு போகிறது, புற்று வழிபாடு, அந்த வழிபாடெல்லாம் செய்வாங்க. இவங்க வந்து மூன்று விதமான திட்டங்களை இது பண்ணுவாங்க. முதல் நட்சத்திரம் வந்து திருவாதிரை, அதனால் மூணாவது நட்சத்திரமாக வர்றதுனால இவங்க வந்து தொழில் வந்து மூன்று விதமான தொழில் வந்து செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவர்கள் வீட்டில் வந்து பெண்கள் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் சினிமா சார்ந்த தொழில, விஷுவல் கம்யூனிகேஷன் அந்த மாதிரி தொழில் துறையில் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லாட்டி அலைவரிசை சார்ந்த, அதாவது ரேடியோ, அந்த டிவி அந்த மாதிரி இதுலேயும் போவாங்க. மாந்திரீகா பூஜை, பிரம்மாண்டமான பூஜை பண்ணுறது, அப்புறம் சாமிக்கு வேண்டிட்டு சேவல் இருக்கிற ஆடு இருக்கிற அந்த மாதிரி பூஜைகள்லாம் இவ இந்த ராகு ஐந்தில் இருக்கிறவங்க வந்து செய்வாங்க. இவங்க வந்து க அரசாங்கத்தில் வந்து ஏதாவது அரசியலை முயற்சி செய்யலாம். அது ஒரு சில டைம் நல்லதாக நடக்கு. கிரகங்கள் வந்து மற்ற கிரகங்கள் ஒத்துழைப்பு தரலைன்னா சரியாக நடக்காது. அப்புறம் இவங்க வீட்டில் வந்து எப்படி பஞ்சாங்கம் வந்து வச்சுருப்பாங்க. இவர் சூதாட்டத்தில் வந்து ஈடுபடுவார். ஒரு சிலருக்கு வந்து புதையல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு முறை பொ பொருளாதாரத்தில் ஏமாந்தாங்கன்னா ரெண்டாவது தடவை மறுபடி வந்து ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நல்லா முன்னேறுவார். தாத்தா வழியில் தந்தை வழியிலெல்லாம் இவங்க வர்க்கம் வந்து புகழாக இருப்பாங்க. பொது காரியங்களில் வந்து அவங்க தாத்தா அப்பா அம்மாலாம் ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ராகு காலம் வந்து இவங்களுக்கு நல்லது. ராகு காலத்தில் ஏதாவது செஞ்சாங்கன்னா நல்லபடியாக இருப்பாங்க. அப்புறம் கருப்புசாமி வழிபாடு, அந்த மாதிரி ஐயப்பன் வழிபாடு, அந்த மாதிரி. ஏன்னா ராகு திசை வந்து பதினெட்டு வருஷம், அதனால் பதினெட்டாம் படிங்கிற மாதிரி அந்த பதினெட்டு படிகள் இருக்கிறனால அந்த தெய்வத்தையெல்லாம் வேண்டுனா இவங்க வந்து நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் கருச்சிதைவு, புத்திர பாக்கிய தாமதம் இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துக்கோணும். சின்ன வயதுலேயே குழந்தை வந்து ஒரு கண்டம் தப்பியவராக இருப்பாங்க. கூட்டு பத்திரம் அல்லது ரெண்டு பத்திரம் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஜாதகர் பெயரில் வந்து பத்திரம் இருக்குது. அப்புறம் தாய்மாமன் ஒரு கண்டத்திலிருந்து தப்பிச்சிருப்பார். அப்புறம் பின்னாடி வந்து புகழானவராக இருப்பார். ஜாதகருக்கும் மனைவிக்கு வந்து கால்வலி இருக்கும். அப்புறம் வந்து ஜாதகன் இளைய உடன்பிறப்பு இருந்தால் வந்து கவலையாக இருக்குது. இல்லது அவங்களுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் லேட்டு வயசு வித்தியாசம் இருக்குது, அல்லது ரெண்டு பேர்த்துக்கு ஒத்து வராது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராகுல் அஞ்சில் இருக்கும்போது அதிர்ஷ்டம் வரும். தாத்தா வந்து கூட்டு குடும்பமாக இருப்பாங்க. அஞ்சு ஆறாம் இடத்துல ராகு, ஆறில் ராகு இருக்கும்போது நல்லா யோகமாக இருக்குது. ஆறில் ராகு இருந்தானா அந்த வீட்டில் வந்து தீய காரகத்துவங்களை எல்லாம் இருந்ததுன்னா அதையெல்லாம் ஒழிச்சு ஆறாம் இடம் வந்து திருஷ்டி, அது வந்து நல்லதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கடன், நோய், எதிரி, கண் திருஷ்டி போன்ற தீய பழக்கங்கள்லாம் இருந்ததுன்னா நம்மக்கிட்ட இருந்து அதை காப்பாற்று. அப்புறம் நல்ல உத்தியோகம், வாடகை வருமானம், அப்புறம் வேலையாட்கள் இருந்து வேலையாளாக இருந்துட்டு முதலாளி ஆகிறது, அந்த மாதிரி இதெல்லாம் ஆறில் ராகு இருக்கும்போது நல்லதாக நடக்கு. வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீடு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அன்னதானமெல்லாம் செய்வார். அப்புறம் துர்க்கை, பராசக்தி, பைரவர், முருகர், வராகி இந்த தெய்வங்களெல்லாம் இவர்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கு. விரைவில் வந்து அதிர்ஷ்டம் தர்றதுக்குமே இவருக்கு நல்லா இருக்கு. பாம்புகள் வந்து இவர் கண்ணில் தெரிஞ்சு மறைஞ்சு போனால் நல்லது. ஆறாம் இடத்துல வந்து ராகு இருக்கும்போது ஊர் மாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் வந்து அடிக்கடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வந்து ம மனசுக்கு இப்போ இந்த ப இந்த படிப்பு படிக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக அதை படிக்க முடியாது, வேறு படிப்பு படிப்பார். அப்படி இல்லைன்னா என்ன படிப்பு படிக்கிறாரோ அந்த படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலையை அவர் செய்வார். அப்புறம் தோல்வியாதி, அல்சர் தொந்தரவு அதெல்லாம் வந்து அவருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் தீய பழக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இது மனக்குழப்பம் வரும். தாயாருக்கு வந்து மருத்துவ செலவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து ஒரு முறை வந்து நீர்கண்டா அல்லது விபத்து எதிலாவது அடிபடுவார். அப்புறம் அதுக்கப்புறம் மறுபடியும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. வாடகை வருமானம் இருக்குது. தாயார் பெயரில் வந்து சொத்துக்கள் இருக்குது. திக்கி பேசியவர் தாமதமாக பேச்சுண்டு. யாராவது அவங்க குடும்பத்திலேயோ அல்லது பக்கத்தில் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறைமாத குழந்தை வந்து பிறக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது எட்டு மாதத்துலேயே குழந்தை பிறக்கு அந்த மாதிரி இருக்குது. வெளியூரில் வந்து சொத்தெல்லாம் இருக்குது. அவங்களுக்கு வந்து இசை, நாட்டியம், ஓவியம் இதிலெல்லாம் வந்து முயற்சி பண்ணாங்கன்னா நல்லா சிறப்பாக இருப்பாங்க. சிறு வயதுகள் வந்து குழந்தையா இருக்க வேணும்னா படிக்கிறப்ப சிறு சிறு காயங்கள் வந்து ஏற்படும். எங்காவது ஒரு பக்கம் விழுந்து ஏதாவது அடிபட்டு சின்ன சின்ன காயங்கள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ஏழாம் இடத்துல ராகு. லா ஏழில் ராகு இருக்கும்போது ஒரு கண்டம் தப்பியவராக இருப்பார். திருமணம் வந்து கண்டிப்பாக லேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் கலத்தர வீட்டில் வந்து கண்டிப்பாக பெண்கள் இருப்பாங்க. ஊரில் வந்து பெரிய குடும்பமாக இருப்பாங்க. நண்பர்கள் வழியில் வந்து இவர் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில் ஏமாந்துவார். இல்லை நண்பர்கள் வந்து இவர் ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அப்புறம் வெளியூர் போய் கல்வி படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறையா நண்பர்கள் வந்து இவருக்கு இருப்பாங்க. யாரோ ஒருத்தர் வந்து பூர்வீகத்தை விட்டு வெளியே செல்லும்போது குழந்தைகள் வெளியே செல்லும்போது தான் முன்னேறுவார். குழந்தை வந்து கொடி சுற்றி பிறக்கு. ஒரு சிலர் குடும்பத்தில் வந்து ட்வின்ஸ் இருக்கிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. அப்புறம் ஒரு கரு கருச்சிதைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க வீட்டில் யாரோ ஒருத்தர் காதல் திருமணம் பண்ணவங்க உள்ள குடும்பமாக இருக்குது. திருமண தடை இருக்குது அல்லது திருமணம் ஆகாத ஆணோ பெண்ணோ இருப்பாங்க. அல்லது இவருக்கு நெருங்கிய நண்பர்கள் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிலர் வந்து வேலைக்கு கவர்மெண்ட் ஜாப்பு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பணம் கொடுத்தாருன்னா இவர் வந்து ஏமாந்து போயிடுவார். பூர்வீகத்த இடத்துலையுமே ஏமாற்றம் இருக்குது. அதனால் யாரோ ஒருத்தர் வந்து இவர் வந்து அபகரித்து இவரை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இவர் என்னதான் நேர்மையாக இருந்தாலும் முன்னேற்றத்தில் வந்து பாதிப்பு தான் வரும். ஷேர் மார்க்கெட்டு, ஜோதிடம், ச சாஸ்திரம் இதில் வந்து வருமானம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனைவி மக்களை பிரிஞ்சு வாழ்வார் ஏழில் ராகு இருக்கும்போது. அடுத்தது எட்டாம் இடத்துல ராகு. எட்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது வேலையாட்களாக இருந்து சொந்தமாகவே அந்த அந்த இடத்துலையே என்ன வேலை செஞ்சாலும் அந்த தொழிலையே இவரே செய்ய ஆரம்பிப்பார். தன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வருமானத்தையுமே அவரே சம்பாரித்து குடும்பத்துக்காக செய்வார். தொழில் சார்ந்ததில் வந்து கடன் இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. தொழில் ரீதியாக வந்து எதிரிகள் வந்து இருப்பாங்க. அப்புறம் உணவு, வாடகை, வருமானம் உண்டு. அதாவது மெஸ்ஸு வச்சு ஏதாவது நடத்துவாங்க, அல்லது வீடு கட்டி வாடகை கொடுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது தொழில் செய்வார். தாயாருக்கு வந்து புத்திர தோஷம் இருக்குது, அல்லது கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா எட்டாம் இடங்கிறனால ஜா ஜாதகர் வந்து முதல் உத்தியோகம் வந்து சரியில்லைன்னு மாற்றிட்டு ரெண்டாவது உத்தியோகத்துக்கு போய் தான் நல்லா ச சம்பாதிப்பார். அப்புறம் பொருள் ரீதியாக வந்து ஏமாறுவார். ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஏமாற்றத்தை அடைவார். இவர் வந்து ரெண்டு அல்லது மூணு தொழில் செய்வார். வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவர் ஜாதகத்தில் வந்து குரு, சுக்கிரன், செவ்வாய், புதன் இணைவு இருந்தால் இணைவு இருக்கும்போது நல்ல வருமானங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவருக்கு கண் நோய் இருக்குது. கூட்டு தொழில் ஒன்று வந்து செஞ்சு அதில் வந்து அவர் எதிர்பார்த்தது கிடைக்காத அதிருப்தி தான் அடைவார். வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பெண்கள் பேரில் வந்து சொத்துக்கள் அமைய, ஆயுள் பலம், புற்றுநோய், ஆயுள் பலம் நல்லா இருக்கு. புற்றுநோய் அல்லது அவர் வீட்டில், குடும்பத்தில், அவங்க வர்க்கத்தில் யாருக்காவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வந்து பொருளாதாரத்தை இழப்பார். ஏன்னா எட்டுக்கு ரெண்டாம் இடமா ஒம்பது வர்றதுனால பொருளாதார தந்தைக்கு வந்து இழப்பார். வெளியூர் சென்று ம மறுபடியுமே முன்னேறுவார். தந்தை வழி சொத்து வந்து ஒன்றா அனுபவிக்க முடியாது, அல்லது விற்றுருவார். பாவிகள் பார்த்தா வந்து இந்த தேள், பாம்பு கடி அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. பெரிய அளவில் வந்து சொத்துக்கள் வந்து பின்னாடி சேரும், முதல்ல வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் குறைவு. மூணாவது ஒன்பதாம் இடத்தில் ராகு. ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கும்போது அதிர்ஷ்டம் தருவார். தந்தைக்கு வந்து ஆன்மீக நாட்டம் இருக்குது. தந்தை உறவு வந்து மேம்படு. சில நேரம் வந்து தந்தைக்கு வந்து ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு, கருத்து வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் வந்து ஆன்மீக நாட்டத்தில் ஜாதகர் இருப்பார். மத விஷயங்களில் வந்து அதிக ஆர்வம் காட்டுவார். வேறு இதில் மாறலாமா அப்படிங்கிற எண்ணம் வந்து அப்போதைக்கு அவருக்கு மாறுறதுக்கு எண்ணத்தை உருவாக்கு. அப்புறம் ஒரு த நிறையா பயணம் செய்கிறதுக்கு வந்து இவருக்கு வாய்ப்பு இருக்குது. ராகு வந்து ஒம்போதில் இருக்கும்போது பண இழப்பு ஏற்படும் அல்லது பொருளாதாரத்தில் கஷ்டம் வரும். உயர்கல்வி கடை படிப்பார். வெளிநாடு சென்று படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்வார். அது அப்புறம் அது நினைச்சதை சாதிக்கணுங்கிற எண்ணம் வந்து அவருக்கு எப்பவுமே இருக்குது. எது நல்லது எது கெட்டது அப்படின்னு தீர்மானித்து செய்வார். சுபகிரகங்கள் பார்த்தா வந்து பதவி உயர்வு கிடைக்கும். பாவிகள் பார்த்தானா அவருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமம். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் குணம் வந்து இவருக்கு ரொம்ப இருக்குது. நாய்க்கு உணவளித்து ராகுவால் ஏற்படும் அனைத்து தடைகளையும் கஷ்டங்களையும் தவிர்த்தால் நாய்க்கு உணவளிக்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ ராகு பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துல ராகு இருக்கும்போது தொழில் வந்து பன்மடங்கு பெருகு. இப்போ வியாபாரம் செய்கிறவங்களா இருந்தானா பல கடைகளை வந்து உருவாக்குவாங்க. வேலைக்கு செல்வராக இருந்தால் வேலையை அந்த நல்லா பேர் எடுத்து நல்லா தக்க வச்சு கொள்ளுவார். ரெண்டு வேளை மூணு வேலை செய்யறதுக்கு இப்போ காலையில் ஒரு வேலை, ஈவினிங் ஒரு வேலை, அந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு அவருக்கு வாய்ப்பு இருக்குது. கல்வி கற்பிருந்தால் உயர்கல்வி வந்து பல துறைகளில் படிப்பார். கடனற்ற வாழ்க்கையை வாழணும்னு அவர் நினைப்பார். கர்மம் செய்வார். சுயத்தை சுய தொழில் செய்பவராக இருந்தால் பல கிளைகளை உருவாக்குவார். ஒன்பதுக்கு ரெண்டாம் இடமாக இருப்பதால் குடும்பத்தில் தந்தைக்கு பிர தந்தைக்கு அவருக்கு அடிக்கடி பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தைக்கு வருமானம் நல்லா இருக்குது, புகழ் கீர்த்தி இருக்குது, வாக்குஸ்தானம் நன்றாக இருக்கும். பாக்கியம் வந்து அதிர்ஷ்டம் தரும். வண்டி வாங்கினா பெரிய வண்டி வாங்கணும், பெரிய வீடு கட்டணும்னு அவருக்கு ஆசை இருக்குது. பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் நடக்கு. தொலைதூர இடங்களில் வந்து வெளிநாட்டு நிலா தொடர்பான இடங்கள் வாங்குவார். அப்புறம் அங்கே வந்து அவருக்கு வெற்றியை தரும். வெளிநாட்டில் வந்து பெரிய பெரிய திட்டம் போடுவார். ஒப்பந்தங்கள் இருந்து அவருக்கு நன்மை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் முறை முயற்சிகளில் வந்து வெற்றி அடையவும் மனதில் கொண்டு உங்கள் விருப்பங்கள் பெரிய நிறுவனங்களில் வேலைகள் உங்களுக்கு நல்ல வாய்ப்பை தரும். தொழில் மற்றும் தொழில் முறை வெற்றியுடன் தொடர்பு கொள்ளலாம். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தான் அந்த எண்ணம் தான் அவருக்கு வந்து மனசில் வந்து அதிகமாக இருக்குது. வேலைக்கு போகணுங்கிற எண்ணம் அவருக்கு இருக்காது. மக்கள் வந்து அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை வச்சு அவர் தொழில் செஞ்சாருன்னா அவர் வந்து தொழிலில் வந்து பல முறை வெற்றி பெற்று நல்ல வாய்ப்புகளை வந்து அவர் பெறுவார். அடுத்தது ராகு பதினொன்றில் இருந்தால் ராகு பதினொன்றில் இருந்தால் நல்லா மேன்மைப்படுத்துவார். பதினொன்றாம் இடத்துல ராகு திசை இருக்கும்போது ராகு திசை நடந்ததுன்னா அவரோட ஆசைகளெல்லாம் நிறைவேறு, மேன்மை தரும், நல்ல வருமானம் தரும். அப்புறம் குடும்பத்தில் வந்து தொழில் அனைத்திலுமே செல்வ செழிப்பு இருக்குது. சகல ஐஸ்வர்யங்களுமே அவர் பெறுவார். ராகு வந்து பிரம்மாண்டத்தை தருவார். குடும்ப உறவுகளையும் நட்பு உறவுகளையும் மேன்மைப்படுத்துவார். அப்புறம் எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் இருக்கும்போது அவருக்கு வந்து அதிகமாக கஷ்டங்கள் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராகுக்கு வந்து வீடு கொடுத்தவர் சுபராக இருந்தானா, ராகுன் அந்த சாரம் பெற்ற கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தானா அவருக்கு வந்து அவருடைய குணநலன்களை எல்லாம் வந்து நல்லா வெளிப்படுத்துவார். மூணு ஆறை விட ராகு வந்து பதினொன்னுல இருந்தால் மிகச்சிறப்பு. அவர் ஏறிய நட்சத்திர அதிபதியுமே ராகுக்கு நண்பராக இருந்தால் கடின உழைப்பு, நிம்மதியான மனமகிழ்ச்சி போன்ற நட்பலன்கள் எல்லாம் உயர்த்தி தருவார். திடீர் பண வரவு, நல்ல வருமானம், எதிர்பாராத அதிர்ஷ்டமெல்லாம் கிடைக்கி சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்து புகழையும் பெறுவார். ராகு பதினொன்றில் இருக்கும்போது கல்வியில் சிறந்து விளங்குவார். ராகு பதினொன்றில் இருக்கும்போது வெளிநாட்டு தொடர்பு மூலம் தொழில் வளர்ச்சி ஏற்படும். கல்வியிலையுமே ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. பதினொன்றில் ராகு இருக்கும்போது வண்டி வாகனமெல்லாம் நல்லா வாங்குவார். வசதியான வாழ்க்கை வந்து அமையும் இருக்கு. பதினொன்றில் ராகு இருக்கும்போது மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் கண்டிப்பாக இருப்பாங்க. அவர் பதினொன்றில் இருக்கும்போது ஒரு ஒரு வாழ்க்கையில் வந்து நல்ல மாற்றங்களை கொண்டு இதை தெரிஞ்சு இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு அவர் வந்து நல்லா பண்ணுவார். அடுத்தது பன்னெண்டில் ராகு இருக்கும்போது அயன சயன போகம். அப்போ வந்து ஆன்மீகத்தில் வந்து அவருக்கு நாட்டம் வரும். அப்புறம் பன்னெண்டில் வந்து ராகு இருக்கக்கூடாது. ராகு இருந்ததுன்னா மனக்குழப்பம், தொழிலில் வந்து நஷ்டம். அந்த சமயத்தில் வந்து ராகு திசை நடக்கக்கூடாது. நடந்ததுன்னா எதிர்ம எதிர்மறை எண்ணங்கள் தான் இருக்குது. அப்புறம் அப்படி இல்லைன்னா கல்வியில் தடை வரும், இல்லை நோய்வாய்ப்படுதல், மருத்துவ செலவு, இந்த மாதிரி எல்லாம் அதிக அளவில் ஏற்படும். கடனால் வந்து ரொம்ப கஷ்டப்படுவார். சொத்துக்களை எல்லாம் வந்து இழப்பார். அப்போ வெளிநாட்டு யோகா அல்லது வெளிநாட்டில் வசிக்கும் அந்த இடத்துக்கு போயிட்டாருன்னா இவருக்கு வந்து பாதி பிரச்சனை வந்து குறையும். தான் இருக்கிற இடத்த விட்டு வெளியூர் சென்றாருன்னா நல்லா இருப்பார். அப்புறம் அந்நிய மொழிகள் பேச பேசுபவர் கூட தொடர்பு ஏற்பட்டனா நல்லா இருக்கு. ஆனால் பூர்வீகத்தில் இருக்கக்கூடாது. இருந்தானா பிரச்சனைகள் தான் வரும். அப்புறம் தூக்கம் இல்லாத, நிம்மதி இல்லாத வாழ்நாளை வந்து எப்படி கடத்துறது அப்படின்னு எண்ணங்கள் வந்து அவருக்கு உருவாகுது. பொருளாதார கஷ்டங்கள் வந்து அவருக்கு வரும். சொத்துக்கள் வந்து பறிமுதல் போகும். ஏன்னா பன்னெண்டில் இருக்கும்போது ஏதோ ஒரு விதத்தில் செலவாயிரு. வாங்கிய கடனுக்கு வட்டி செலுத்தி செலுத்த முடியலைன்னா அந்த வீட்டையே விற்கிற சூழ்நிலை கூட உருவாகும். அதனால் இவர் வெளிநாடு போயிட்டாருன்னா அந்த யோகத்தில் வந்து இவர் பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கி நல்லா இதாக இருக்குது. ராகு பன்னெண்டில் இருக்கும்போது ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு காட்டலாம். தியானம், யோகா, கட சாமி கும்பிடுறது மற்றதுலலாம் ஈடுபாடு இருந்துன்னா இவர் நல்லா இருக்கலாம். தூக்கம் தொடர்பான பிரச்சனையெல்லாம் இருந்தால், மன அழுத்தமெல்லாம் இருந்தால் இவர் வந்து கண்டிப்பாக சந்திக்க நேரம். அதுக்கு தகுந்த மாதிரி அவரே அவர் மாற்றிக்கணும். அப்புறம் பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது வீட்டு செலவு மற்ற இழப்புகளெல்லாம் வந்து திடீர் திடீர்னு நடக்கு. எப்படி நடக்குது, எது வருது என்னன்னே தெரியாது. அப்போ கடன் வாங்குவார். கடன் வாங்கும்போது அந்த சூழ்நிலை வந்து இவர் கடன் வாங்குறதுக்கு தள்ளிடு. அப்போ தொழிலையா இதுலையா ஏற்றத்தாழ்வு வந்து இருந்துகிட்டே இருக்கு. இவர் வந்து முன்னேற்றத்துக்கு உண்டான பாதை வந்து சரியாக இருக்காது. திடீர்னு அகால பாதையில் ஓடுறது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் பன்னெண்டில் ராகு இடையவர்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பன்னெண்டில் ராகு இருக்கிறவங்க வந்து நீர்கண்டா கவனம் தேவை. உங்களுக்கு சில சமயம் செலவுகள் இருந்தாலும் அதை சமாளிப்பதற்காக குறுக்கு வழியில் போகக்கூடாது. அப்படி போனான்னா கண்டிப்பாக சிறை தண்டனை, ஏதாவது ஒரு கஷ்டம் வரும். அதுக்கு மனசை வந்து கட்டுப்படுத்தி நல்லா இது பண்ணினீங்கன்னா பின்னாடி நல்லாயிருக்கு. எல்லா இத்தனையிலையும் பதினெண்டு பாகங்களையும் ராகு இருந்து இந்த பலன் நடத்தினாலுமே ஜாதகத்தில் வந்து மற்ற கிரகங்கள் வந்து அதுக்கு சாரம் கொடுத்தோ கூட இருந்தால் நல்லா இருந்துன்னா கண்டிப்பாக ஒரு சில கஷ்டங்கள் வந்து இந்த ஜாதகருக்கு வராது. நல்ல பலன்தான் வரும். ஒன்று அஞ்சு ஒம்பது நல்லா இருந்துன்னா இந்த ஜாதகர் வந்து கண்டிப்பாக நல்ல நிலையில் விளங்குவார். நன்றி, வணக்கம். என்னுடைய பெயர் சுலோச்சனா. நான் திருமுருகன் பூண்டி. நன்றி, வணக்கம். Phone number double nine double four one seven four seven four five.
சகோதரி அவர்களுக்கு மிக்க நன்றி. மிக அருமையாக பன்னெண்டு லக்னங்களில் ராகு நின்ற பலன்களை பற்றி மிக தெளிவாக பேசினாங்க. சகோதரிகளுக்கு திருப்பூர் சகோதரிகள் சார்பாக ஒரு சின்ன சிறப்பு செய்யப்படுகிறது.